அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற இந்த சேனல் வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் ஊடாக மிக முக்கியமாக இந்த ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற இந்த சேனல் வந்து எதை நோக்கி நம்ம இந்த வீடியோக்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கை, மக்கள் நாம் மக்களாகிய நாம் எந்த இடத்தில் நாம் ஏமாற்றப்பட்டோம் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை, அந்த அறிக்கையை நாங்கள் கொடுத்துவிட்டு இன்றைக்கு முழுவதுமாக முழுவதுமாக நிறைவேற்றி விட்டோம் என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். இவர்கள் என்னென்ன என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தார்கள், அந்த வாக்குறுதிகள் உண்மையாகவே அந்த வாக்குறுதிகள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை பற்றி தான் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த இந்த குறிப்பிட்ட இந்த இதில் வந்து திமுக என்னென்னலாம் செய்திருக்கிறது, சொன்னது என்னென்னலாம் செய்தது என்று பார்த்து வருகிறோம். ஒவ்வொன்றும் ஏதோ போற போக்கில் சொல்கிற தகவல்கள் அல்ல. முழுவதுமாக இது திமுக அரசு இருக்கிறது இல்லையா, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த திமுக அரசு கொடுத்திருக்கிற அறிக்கை, அதன் மூலமாகத்தான் எடுத்துரைக்கப்படுகிறது. நான் சொல்லுகிற தரவெல்லாம் இந்த திமுக அரசு கொடுத்த தரவு. இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இதே திமுக கொடுத்த தரவை வைத்துத்தான் திமுக என்ன சொன்னது, என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை புட்டு புட்டு வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துக்குங்க. ஏன்னா நான் தொடர்ந்து ஒரு ரிலே நடந்து கொண்டிருக்கிறோம். சரி, நேரடியாக வீடியோக்கு போகலாம். இப்போ திமுக தேர்தல் அறிக்கை அந்த ரிலே இருக்கிறது இல்லையா, அதில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறது திமுக தேர்தல் அறிக்கையில் இருபத்தி எட்டாவது அவர்கள் கொடுத்த நாங்கள் வந்தால் இதை செய்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் இல்லையா, அந்த வாக்குறுதியில் இருபத்தி எட்டாவது வாக்குறுதி, அந்த வாக்குறுதியை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று மாநில அரசு அறிவித்த பிறகும் டெல்டா பகுதி விவசாய நிலங்களில் மீத்தேன் வாயு மற்றும் ஷேல் வாயு எடுக்கும் புதிய திட்டங்களை மத்திய அரசு மீண்டும் கொண்டு வர முயற்சித்தால் அதனை விவசாயிகளின் நலன் காக்கும் திமுக அரசு தடுத்து நிறுத்தும். எப்படி அண்டர்லைன் பண்ற கேட்டுக்குங்க கடைசி வரியை. இந்த திட்டங்களை மத்திய அரசு மீண்டும் கொண்டு வர முயற்சித்தால் அதனை விவசாயிகளின் நலன் காக்கும் திமுக அரசு தடுத்து நிறுத்தும் என்று இவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். வாக்குறுதி எண் நீங்கள் போய் பார்த்துக்கலாம் இருபத்தி எட்டு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கிறார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்றால் என்னென்றால், இந்த குறிப்பிட்ட இந்த அறிவிக்கப்பட்ட இந்த வேளாண் மண்டலங்களில் அரசுடைய எந்த திட்டமும், நாங்கள் ஈத்தேன் எடுக்கிறோம், மீத்தேன் எடுக்கிறோம், சாலை விரிவாக்கம் செய்கிறோம், நிறுவனத்தை கட்டுகிறோம், இல்லை ஒரு இப்ப சிப்காட் மாதிரியான ஒரு தொழில் பூங்கா அமைக்கிறோம், இது போல எந்த திட்டமும் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திற்குள் வரக்கூடாது. காரணம் என்னவென்றால், இது இங்கிருக்கிற தமிழ் மக்களுக்கும் அண்டை மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கும் அயல்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் சோறு உணவு கொடுக்கக்கூடிய, உணவை விளைவித்து விளைவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மண். இந்த மண்ணில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இந்த மண் அதனுடைய தன்மையை இழக்காமல் தொடர்ந்து இயங்க வேண்டும், அப்பொழுதுதான் நம்மளுக்கு உணவு கிடைக்கும் என்ற நல்நோக்கோடு ஒரு அற்புதமான ஒரு வேலையை செய்தார் அன்றைய முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுல முதல்ல ஒன்று பார்க்க வேண்டும் என்னவென்றால், இன்றைக்கு திமுக கொடுத்திருக்கிறது இல்லையா, நாங்கள் வந்தால் விவசாய நலன் காக்கிற திமுக இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் எதையும் செய்ய விடமாட்டோம் என்று. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த காணொலியை படுத்தி பார்த்துக் கொண்டிருக்கிற ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த குறிப்பிட்ட நிலங்கள் இருக்கிறது இல்லையா, இந்த நிலங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கு மிகப்பெரிய போராட்டத்திற்கு போராட்டத்தை செய்து இதை அறிவிப்பதற்கு காரணமே திமுக தான். ஏனென்றால் அந்த நிலம் ஏற்கனவே அந்த நிலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவும் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசும் வெளிநாட்டு பன்னாட்டு நிறுவனங்களோடு கைகோர்த்து கொண்டு அவர்கள் கொடுக்கிற அந்த கட்டிங் இருக்கிறது இல்லையா, அந்த லஞ்ச பணம் கையூட்டு, அதை பெற்றுக்கொண்டு இந்த நிலங்களை பால் செய்ய திட்டமே இவர்கள் தான் தீட்டியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு Gate Eastern Energy Corporation Limited என்ற நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து இங்கே கிணறுகள் அமைத்து இந்த பொன் விளைகிற அந்த பூமியை நாசம் செய்தது திமுக. இவர்கள் தான் சொல்லுகிறார்கள் உழவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கட்சி என்று. எப்படி நாக்கூசாமல் பொய் சொல்லுகிறார்கள். ஒவ்வொன்றாக இவர்களது முக முகத்திரையை உரித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கும் வெறும் வெற்று விளம்பரத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் வெறும் காட்சியை வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மக்களாகிய உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு நடந்தது. கொண்டு வந்தது அவர்கள் தான். இதை கொண்டு வந்து விட்டு இது சிறப்பான திட்டம், தமிழ்நாடு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் என்று பேட்டி கொடுத்தார்கள். இன்றைக்கும் அந்த பேட்டி சமூக வலைதளங்களில் இருக்கிறது இருக்கிறது. தேர்தலின் போது இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த இருந்த பொழுது டெல்டா மாவட்டத்தில் திமுக வாக்கு சேகரிக்க இன்றைக்கு இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போகும்போது தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன் என்று அவர் பேசிய வானொலிகளும் இருக்கிறது. தெரியாம கையெழுத்து போட்டு, எப்படி தெரியாம நான் ஒருத்தர் கொண்டுட்டேன்னு சொன்னா என்னை நீதிமன்றம் காவல்துறையும் விட்டு விடுமா? எத்தனை மக்கள் வாழ்வாதாரம் போனது, எத்தனை காடுகள் பாழானது, நிலத்தடி நீர் பா பாழானது, காற்று மாசுபட்டது, மண் மாசுபட்டது. அந்த மாசுபட்ட மண்ணிலிருந்து விளைகிற பொருளை தின்று எத்தனை பேருக்கு எத்தனை வியாதிகள், எத்தனை பேர் இறந்திருப்பார்கள். போகிற போக்கில் தெரியாமல் கையெழுத்து போட்டுட்டாங்க. எவ்வளவு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கிறது. அதை மக்களுக்கு சொல்லி டெல்டா மாவட்டத்தில் போதாக்குறைக்கு பாதிக்கப்பட்டிருப்ப காவிரி நதிநீர் வராமல் போனதுக்கு காரணமே திமுக தான். இன்றைக்கும் டெல்டா டெல்டா மாவட்டம் திமுகவின் கோட்டை என்று மாறுபட்டிக் கொள்கிறார்கள் அங்கு இருக்கிற மக்கள். உண்மையாகவே அங்கு இருக்கிற மக்கள் எல்லாம் அறிவார்ந்தவர்களா என்ற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. ஏன்னா அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக விவசாயம் செய்து கொண்டிருந்த உங்கள் மூதாதையர்கள் செய்து வைத்திருந்த அந்த நிலத்தை நாசம் செய்து அதற்கு தண்ணி வராமல் கர்நாடக அரசு எப்பொழுதெல்லாம் அணை கட்டுகிறதோ அப்பெல்லாம் திமுக தான் ஆட்சியில் வந்திருக்கிறது. இவ்வளவு வஞ்சகம் இவ்வளவு செய்த அந்த திமுக மீண்டும் மீண்டும் நாங்கள் வாக்கு வாக்களித்து எங்கள் பகுதி திமுக கோட்டை என்று சொல்வதில் உங்களுக்கு பெருமை இல்லை, உண்மையாகவே சிறுமை. என்ன இப்படி பேசுகிறேன் என்றால், ஆம், உண்மையை உறக்கச் சொல்வதில் எந்தவித வருத்தமும் எனக்கு கிடையாது.
அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த இருக்கிறது இல்லையா, அந்த நிறுவனத்தோடு சேர்ந்து செய்து கொண்ட ஒப்பந்தம் ஒப்பந்தம் அதன் பிறகாக வேதாந்தா உள்ள வருகிறது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் அன்றைக்கே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. காங்கிரஸ் அரசு முழுவதுமாக முடித்து விட்டது. பிறகு அது வழக்கு வழக்கு தமிழ்நாடு அரசு அதன் பிறகு வழக்கு வழக்கு என்று ஒவ்வொரு முறையும் வழக்கு சென்று வேறு வழியே இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கிறது. இப்படி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பகுதிகளை பற்றி முழுவதுமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும், திருவாரூர் மாவட்டம் முழுவதும், நாகப்பட்டினம் மாவட்டம் முழுவதும், மயிலாடுதுறை முழுவதும், புதுக்கோட்டை புதுக்கோட்டையில் ஒரு ஐந்து பகுதிகள், அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணமேல்குடி, திருவரங்குளம், கரம்பக்குடி, இந்த ஐந்து பகுதிகள். அதுபோக கடலூர், காட்டுமன்னார் கோவில், மேல் புவனகிரி, பரங்கிப்பேட்டை, குமாராட்சி, இந்த பகுதிகள் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவித்தார்கள். அறிவித்ததன் விளைவாக அங்கே புதிய கிணறுகள் அமைக்கப்படக்கூடாது என்றும் ஏற்கனவே அமைத்திருக்கிற கிணறுகளை உடனடியாக மூட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டு அது தொடர்ந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நாங்கள் வந்ததை அறிவிப்போம் என்று இவர்கள் இன்றைக்கும் மாறுதட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த கிரெடிட் இதை வந்து இந்த இந்த சிறப்புமிக்க ஒரு செய்கை செய்தது அதிமுக. அன்றைக்கு உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும், அன்றைக்கும் மத்திய அரசு பிஜேபியோடு கூட்டணியில் இருந்தது அதிமுக. கூட்டணியில் இருந்து அன்றைக்கும் இதற்கு ஆதரவு கிடைக்கவில்லை, அதிமுகவிற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. இருப்பினும் மக்கள் நலன் கருதி இதை சிறப்பு சட்டமாக ஏற்றி சிறப்பு தீர்மானத்தில் கொண்டு வந்தார்கள். இப்பொழுது இப்பொழுது கடலில் மீத்தேன் எடுக்கிறேன் என்று ஒரு திட்டத்திற்கு போன வருடமே திமுக அரசு கையொப்பம் விட்டு கொடுத்திருக்கிறது. இப்போ அதுக்கான எடுக்கிற இடங்கள் எந்தெந்த இடங்கள்ல எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரையல் பார்ப்பாங்க இல்லைங்களா, அது ஆரம்பமாகி இருக்குது. அது நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னன்னா கடலுக்குள்ள இவங்க மீத்தேன் எடுக்க போறாங்க, இனி மீன் வளம் நாசமா போக போகுதுன்னு தெரியுது. ஏன் இது உடனே திமுக வேடம் போடுகிறதா, பார்த்தீர்களா மத்திய அரசு இதை செய்கிறது, நாங்கள் இதை நாங்கள் இருக்கும் வரை இது நடக்காது என்றெல்லாம் இவர் வீரவசனம் பேசுகிறார். என்ன என்று உள் சென்று பார்த்தால் இது ஒன்று ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே கொடுக்கப்பட்ட திட்டம், மக்களுக்கு இதை காட்டவே இல்லை. எப்படி மதுரையில் டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே கையொப்பமிட்டு விட்டு அமைதி காத்து இது மக்களுக்கு தெரியாது, எப்படியாவது இந்த திட்டம் வரட்டும், இந்த திட்டத்தை அந்த வருகிற அந்த நிறுவனம் என்பது வேதாந்தா நிறுவனம் என்பது உலகறியும், அந்த நிறுவனத்தோடு எத்தனாயிரம் கோடி லஞ்சம் பெற்றார்களோ தெரியவில்லை. ஏன்னா நிலக்கரியில் ஒப்பந்தம் செய்வதற்கே ஆயிரத்தி இருநூறு கோடி லஞ்சம் பெற்றவர்கள் ஆகிட்டவர்கள். உடனடியாக இது வெளியே வந்தவுடன் அதிமுக களத்தில் இறங்கியது அன்றைக்கும். ஆனால் உண்மையாக அந்த போராட்டம் என்பது மக்களுடைய போராட்டம், மக்களுக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் இந்த விடயத்தை வெளியே வெளியே மக்களுக்கு தெரியப்படுத்துவதில் அதிமுகவின் பங்கு மிகப்பெரிய பங்கு. ஏனென்றால் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது, இவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள், சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்தோடு எத்தனாயிரம் கோடி வாங்கினார்கள் என்று தெரியவில்லை என்று அதிமுக ஊடகத்தில் பெருசு பேசிய பிறகுதான் இது வெளிவந்தது. உடனடியாக அமைதி காத்தார்கள். உடனடியாக என்ன செய்தார்கள்? மதுரையில் இருக்கிற அந்த மக்கள் தன்னெழுச்சியாக தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை அறிவித்து மிகப்பெரிய போராட்டத்தை செய்து வெற்றியும் கண்டார்கள். இந்த போராட்டம் மக்களிடத்தில் பரவிவிடக் கூடாது என்பதற்காக அங்கே ஒரு மதக்கலவரத்தை உருவாக்கிவிட்டது திமுக. எப்பொழுதும் திமுக அதை செய்து கொண்டே இருக்கும், எப்பொழுதும் செய்யும். இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் வருமான வரித்துறை சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனையை திசை திருப்புவதற்கு இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படித்தான் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் மண்டலத்தை அறிவித்த திட்டத்திலும் இவர்களுடைய செயல்பாடு இருந்திருக்கிறது. இப்படி ஒரு சிட்ட இப்படி ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் திமுக காரர்கள். இவர்கள் கொண்டு வந்த திட்டத்தில் திட்டத்தின் அடிப்படையில் தான் அங்கே கிணறுகள் அமைக்கப்பட்டு மீத்தேன் எடுப்பதற்கும் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கும் கிணறுகள் அமைக்கப்பட்டது. இவர்கள் ஆட்சி காலத்தில் இவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம் தான். அந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு தான் அதிமுக படாத பாடுபட்டு போராடி மத்திய அரசோடு கூட்டணியில் இருந்தால் கூட மத்திய அரசோடு கூட்டணியில் தான் இருக்கிறோம், அது தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி, தமிழ்நாடு பாதிக்கப்பட்டால் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று பொங்கு எழுந்து பட அரும்பாடுபட்டு கொண்டு வந்ததுதான் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். அப்படி கொண்டு வந்த அந்த வேளாண் மண்டலத்தில் எனக்கு நகைப்பாக இருக்கிறது. அப்படி கொண்டு வந்த அந்த வேளாண் மண்டலத்தில் மண்டலத்தில் மீண்டும் திமுகவை உட்கார வைத்திருக்கிறார்கள் அந்த மக்கள். இப்பொழுதாவது தயவு கூர்ந்து இப்பொழுதாவது உண்மை என்ன என்னவென்றால் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இவ்வளவு பாதிப்பு அடைவதற்கு காரணமே திமுக. மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே வாக்களியுங்கள். நீங்கள் நாம் இன்றைக்கு அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பயிரிடுகிற அந்த அரிசி என்பது நாளைக்கு நமக்கு வாய்க்கரிசியாக மாறிவிடும் திமுகவிற்கு வாக்களிப்பது என்பது. இனிமேலாவது இதை உணர்ந்து செயல்படுங்கள். ஏனென்றால் இவர்கள் நாங்கள் வந்தால் தமிழ்நாட்டிற்கு உழவர்களுக்கு விவசாய பட்ஜெட் என்று தனியாக ஒரு பட்ஜெட் போடப்படும் என்று இருக்கிறது. அடுத்த வாக்குறுதி அதை பற்றியான வாக்குறுதிகள் தான். இருந்தாலும் இந்த ஒரு சரத்தை பற்றி நான் உங்களுக்கு நினைவுகூர வேண்டும் என்று தான் நினைவு கூர்ந்திருக்கேன். குறிப்பாக இன்னொரு விடயம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசை பற்றி நான் பதிவிட்டிருந்தேன். ஏன்னா தமிழ்நாடு அரசில் அங்கம் வகிக்கிற நிறுவனங்கள் இருக்கிறது இல்லையா, பொதுத்துறை நிறுவனங்கள். அதை இரண்டு நிறுவனங்கள் பற்றி டான் டி பற்றியும் டான் கெட்கோ பற்றியும் போட்டிருந்தேன். அறுபத்தி நான்குக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் இருக்கிறது ஊடாக. இப்பொழுது நம் இந்த வாக்குறுதிக்கு ஒவ்வொரு வா வாக்குறுதிக்கும் இடையில் அந்த நிறுவன ஒவ்வொரு நிறுவனங்கள் எந்த அளவில் இயங்கிக் கொண்டிருந்தது, இப்பொழுது எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று முக்கியமான சில நிறுவனங்களை வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த காணொலிகளும் தொடர்ந்து வரும், அதனால் இணைந்திருங்கள். அடுத்து வருகிறது உழவர்களை பற்றிய இவர்கள் பட்ஜெட்டில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார்கள், வந்தால் பட்ஜெட் தனி பட்ஜெட் ஒதுக்கி என்னென்னலாம் செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள், என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி முழுவதுமாக அரசி அலசி ஆராய இருக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸோடு. மீண்டும் உங்களை அடுத்த சுவாரஸ்யமான காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள்குமரன். நன்றி, வணக்கம்.